இன்றைய வேத வசனம் மத்தேயு 5:6. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஆமேன். நாம் திருப்தியான வாழ்வை வாழ நீதியின் மேல் பிரியமாய் இருக்க வேண்டும். ஏனெனில் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அன்றியும் அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். எனவே நாம் அநீதியை நாடாமல் நீதியில் பிரியப்பட வேண்டும். அன்றியும் கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும் என்ற வார்த்தையின்படி நாம் அநீதியாய் எவ்வளவு ஆஸ்தி அந்தஸ்து சேர்த்தாலும் அது கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான கோபாக்கினை நாளில் நம்மை தப்புவிக்காது. ஆனால் நாம் நீதியின்படி நடப்போமானால் அந்த நீதி நம்மை மரண ஆக்கினைக்கு தப்புவிக்கும். அன்றியும் எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது என்ற வார்த்தையின்படி நம் பிதாவாகிய தேவனின் சித்தத்தை செய்வதே கர்த்தரின் பார்வையில் நீதியாய் இருக்கிறது. இந்த நீதி நம்மை மரண ஆக்கினைக்கு தப்புவித்து திருப்தியாய் வாழ வைக்கும். எங்களை திருப்தியாய் வாழ வைக்கும் எங்கள் நீதிபரரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.